ஜனவரி 23 ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா ரிலீஸ் ஆக போகுது. ஸோ பிரஸ் சார்பா ஏதாவது கேள்விகள் இருந்தா படத்தோட டீம் கிட்ட கேட்கலாம்.
டைரக்டர் சார், டைரக்டர் சார், இங்க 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 டைரக்டர் சார்.
சொல்லுங்கண்ணா. உட்காந்து பேசலாமா, அங்க வந்து பேசலாமா? உட்காந்தேவா? சென்டரா கொஞ்சம் எப்படிங்க? என்ன உட்காந்து சொல்லுங்க சார்.
ஹாட்ஸ்பாட் ஒன்னு அளவுக்கு டூ மச்சா இல்லையே, கொஞ்சம் ஏமாத்திட்டீங்க.
அதான் சார் சொன்னேனே, அதான் சார்
ஆனா டீசெண்டா இருந்தது.
அதான் சென்சார்ல பிரச்சனை வராம எந்த அளவுக்கு டூ மச்சா போக முடியுமோ அந்த அளவுக்கு டூ மச்சா.
இது உங்களுக்கு உண்மையா இவங்க ரெண்டாவது படம், நாங்க நாலாவது படமா அஞ்சாவது படம்?
நாலாவது சார், நாலாவது சார்.
நாலாவது படம்.
ஆமாம் சார்.
ஓகே. அதே மாதிரி படத்துல ஒரு லாஜிக் மிஸ்டேக்கு எப்படி மிஸ் பண்ணீங்க?
சொல்லுங்க சார். எந்த லாஜிக் சார்?
ஒருத்தர் ஒருத்தர் பொண்ணை கட்டி கொடுத்துட்றாரு, அதான் ப்ரொடியூசரு.
ஓகே. ஆமா
அதுக்கப்புறம் பொண்டாட்டி உங்களுக்கு தானே சொந்தம், அந்த பொண்ணு உங்கள்கிட்ட தானே அவங்க வந்து கதை சொல்லணும். பிரியா பவானி சங்கர் அவங்களுக்குள்ளார ஒரு உறவு இருக்குது, பர்மிஷன் உங்கள்கிட்ட தானே கேட்கணும், ஏன் அப்பா கேட்கணும்?
ஆமா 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 ஆமா. என்கிட்ட சொல்லிட்டாங்களே, நான் தான் ஒத்துக்கிட்டேனே. அப்ப நீங்க ஒரு லாஜிக் மிஸ் பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
அப்புறம் இல்ல இல்ல அதெல்லாம் சார்.
இல்ல இல்ல, நாங்க என்ன சொல்லியிருப்போம் அப்படின்னா, அந்த பொண்ணு சொல்றாங்கல்ல, எங்க அப்பா ஒத்துக்க மாட்டாரு அப்படின்றாங்கல்ல, அந்த டைம்ல நீங்க போன் ஏதாவது பார்த்துட்டு மிஸ் ஆயிருக்கும்
ஆமா, இல்ல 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 இல்ல, ஏன் அப்பா ஒத்துக்கணுங்கிற? நீங்களே அந்த கம்பெனியை ஆக்குபை பண்ணிருக்கணும் மருமக பிள்ளையா.
சார். அது தப்பு இல்ல, நான் அவ்வளவு மனசாட்சி இல்லாத ஆள் கிடையாது. பொண்ணை பெத்தவரு, அவர்கிட்ட கொஞ்சம் பர்மிஷன் வாங்கி அதுக்கப்புறம்.
சார் அஸ்வின் சார், உங்களுக்கு ஒரு கேள்வி. அந்த டைலாக் வர்றப்போ உங்க மனநிலை எப்படி இருந்தது?
சார் சொல்லுங்க. ஜாலியாக தான் சார் இருந்தது.
அந்த அளவுக்கு பக்குவமாயிட்டீங்க. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்
Thank you.
Director sir, Vishnu Vishal sir production போட்டிருக்கீங்க இங்கே.
சொல்லுங்க sir. எங்க சார்? சொல்லுங்க சார். சொல்லுங்க ப்ரோ. நீங்களா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
அப்புறம் வந்து அவர் எந்த படத்தா இருந்தாலும் ப்ரமோஷனுக்கு வந்துருவாரு. ஏன் அவர் கூப்பிடல?
இல்ல இல்ல, ஓகே.
ஒருவேளை வந்து சிவகார்த்திகேயன் 2020-50 வந்து சிஎம்மா வந்து மென்ஷன் பண்ணிருக்கீங்க, அந்த கோவத்துலயா இப்ப வந்து சிவகார்த்திகேயன் வந்து ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்கு, சரிங்களா?
யார் சார் நீங்க?
எதுக்கு தேவையில்லாம வந்து அவரை கோத்து விட்டுறீங்க?
அதாவது சரி, ஓகே. விஷ்ணு விஷால் ப்ரோ வந்து ஏன் வர முடியல அப்படின்னா, 30ஆம் தேதி தான் நாங்கள் ரிலீஸ் பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அதை பொறுத்து அவர் முன்னாடியே ஸ்கெடியூல்லாம் போட்டு அவர் வேற ஷூட்டிங்க்கு போயிட்டார். அப்புறம் நாங்கள் தளபதி படம் தள்ளினதுனால நம்ம 14 பொங்கல் வரலாம், அப்புறம் 20 அப்பெல்லாம் பிளான் பண்ணதுனால இப்போ அவர் ஊர்ல இல்லைன்றதுனால அவர் வர முடியல. அதுதான் ஒண்ணு. ரெண்டாவது கேள்வி என்னது? சிவகார் அந்த கோவத்துல இல்ல இல்ல அதெல்லாம் இல்லை, அது ஒரு கற்பனை, அது ஜாலியா வச்சோம். அது
சார். அதே மாதிரி விஜயகாந்த் ஜெயந்தி விஜய் சேதுபதி ஏன் எதிர்கட்சி தலைவராக்குனீங்க?
இல்லை சார், ஒரு சிஎம்ஓ ஒருத்தர் தானே சார் இருக்க முடியும். அதனால இன்னொருத்தர் எதிர்கட்சி தலைவர்னு
சார், ரெண்டு ரசிகர்களை காமிச்சீங்க, அது மறைமுகமா ரெண்டு நடிகர்னு தெரியுது, தாதா ராஜான்னு.
சொல்லுங்க சார்.
உண்மையிலேயே மனசுல அந்த ரெண்டு பேரும் வச்சுதான் பண்ணீங்களா?
உங்களுக்கு எந்த ரெண்டு பேர் சார் ஃபீல் ஆனாங்க?
அது நீங்க யார் நினைச்சீங்களோ அவங்க.
நான் யாரையும் நினைக்கல சார். உங்களுக்கு யார் ஃபீல் ஆனாங்களோ அவங்க.
டைரக்டர் சார்,
சொல்லுங்க சார்.
சார் இப்போ உங்களோட படங்கள் வந்து டைம் ட்ராவல் பேஸ்ட்லேயும் இருக்குது, நீங்கள் சொல்கிற நெரேஷன்லேயும் டைம் ட்ராவல் இருக்குது, ஃபியூச்சரை உற்று நோக்கி இருக்கு. ப்ரெசென்ட்டை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்? ஏன்னா ஃபியூச்சரை தான் நீங்கள் ஆசைப்படுற மாதிரி எனக்கு ஃபீலாக இருக்குது. ப்ரெசென்ட்டை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க
சார், தம்பி ராமையா சார் கதை பிரசன்ட் தானே சார்?
சார்? நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களோட கதைகளும் உங்களோட எண்ணங்களும் வந்து ஃபியூச்சரை பேஸ் பண்ணி, ஐ மீன் அடியிலையும் ஃபியூச்சர் டைம் ட்ராவலு, இதுலேயும் டைம் ட்ராவல் அப்படி சொல்கிறேன் சார்.
ம் ம்
ப்ரெசென்ட்டை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு கேட்குறேன்.
பிரசன்ட் இப்போ நான் இங்க உட்காந்துருக்கும் போதே நைட் என்ன சாப்பிடலாம் அப்படின்னு ஃபியூச்சரை பத்தி தானே சார் யோசிக்கிறேன். அதனால யோசிக்கும் போதே கொஞ்சம் ஃபியூச்சரிஸ்டிக்கா யோசிக்கிறேன்னு நினைக்கிறேன். ஸோ
இல்லை சார், நீங்கள் எதிர்பார்க்குறது ப்ரெசன்ட் ஃபியூச்சர் தான் எதிர்பார்க்குறீங்க நிறைய விஷயங்கள்ல அப்படின்னு எனக்கு படுது. ப்ரெசென்ட் நீங்கள் லைக் பண்ணல அப்படின்னு எனக்கு ஃபீல் ஆகுது.
ஓகே சார், இதை நான் கருத்தா எடுத்துக்கவா
எப்படி பார்க்குறீங்கன்னு கேட்டேன், வேற ஒன்றும்.
என்னன்னு தெரியலையே.
Okay okay.
Okay sir,
Vignesh, படமா ரொம்ப நல்லா இருக்கு.
சொல்லுங்க சார். Thank you sir.
சும்மா ஜாலியான கொஸ்டின்ஸ் தான், தப்பா நினச்சிக்க வேண்டாம்.
ஏன் சார் சார் சார்
இப்போ ஆக்சுவலாக வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்லேயே வந்துட்டு இந்த எல்ஜிபிடிலாம் வந்துட்டு இப்போ பேன் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம ஊரில் அதை வந்து ஒரு பொது உடைமையாக்குற முயற்சிகள் மாதிரி தெரியுது இதில்.
இல்லை சார், அது சரியா அது நீங்க கேட்கறது பெரிய டாபிக் சார் அது.
ஆமாம், இல்லை பெரிய டாபிக் அது.
ம்
சின்ன விஷயம் ஆடியன்ஸ் வந்து அது ரொம்ப அது வந்து கரெக்ட் அப்படின்னு எடுத்துக்குவாங்க, இல்லைன்னா அப்படி ட்ரை பண்ணலாமான்னு எடுத்துக்குவாங்க. அந்த மாதிரி ஏதாவது விஷயம்.
இல்லை சார், என்னோட கருத்து வந்து இந்த உலகம் எல்லாருக்கும் சொந்தமானது, எல்லாருக்கும் பொதுவானது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விருப்பு வெறுப்புகள் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கு அது பிரச்சனைன்னு சொல்லக்கூடாது. இப்போ எல்ஜிபிடி அவங்களுக்கு பிரச்சனை, ஏன்னா அது பிரச்சனை கிடையாது, அதுதான் எங்களோட இயற்கை அப்படின்னு அவங்களோட கருத்து இருக்கும். ஸோ எல்லாருக்கும் சொந்தமான உலகத்துல அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கிறது, அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தாத வரைக்கும் அவங்களோட சந்தோஷம் அவங்களோட உரிமை இல்லை சார். ஸோ அது அவங்களோட கால்.
ஓ சரி, ஓகே. ஃபர்ஸ்ட் பார்ட்ல, அதாவது ஃபர்ஸ்ட் பார்ட்ல வந்துட்டு நீங்க சினிமா அந்த கிரேஸை வந்து கொஞ்சம் இது பண்ணியிருப்பீங்க, கிரிட்டிசைஸ் பண்ணியிருப்பீங்க இல்லையா? ஒரு நடிகர்கள் மேல ரசிகர்கள்.
ஃபர்ஸ்ட் கதையில, இதுல ஃபர்ஸ்ட் கதையில ம் ம் ம்
ஆமா, ஃபர்ஸ்ட் கதையில பண்ணியிருப்பீங்க. செகண்ட் பார்ட்ல, அதாவது செகண்ட் ஹாஃப்ல வந்துட்டு நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா, நடிகர்கள் தான் 2050 வரை சிஎம் ஆகுறாங்கன்ற மாதிரி காமிச்சிருப்பீங்க.
செகண்ட் ஹாஃப்ல
அது ஒரு கான்ட்ராஸ்டான விஷயமா தெரியலையா?
அது ஒரு சர்க்காஸ்டிக்கான ஒரு விஷயம் தானே சார்.
ஓகே,
இப்போ இருக்கிற விஷயத்த சொல்றோம், 50 வரைக்கும் இப்படியே இருந்தா அப்படின்னு அது ஒரு சர்க்காசம் தான் சார்.
சரி. அப்புறம் மகளையே லவ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியா உங்களுக்கு இன்ஸ்பயர் பண்ணது யாராவது இருக்காங்களா?
இல்ல நீங்க கதையெல்லாம் ரிவீல் பண்றீங்க, இதுக்கு நான் பதில் சொன்னா கதையை சொல்ற மாதிரி ஆயிரும்.
சரி,
ஆனா அது அது இல்லை அப்படின்னு தானே நம்ம கடைசியில சொல்றோம்.
ஓகே. அப்புறம் lover and girl bestie, boy lover and boy பெஸ்டிலாம் இருக்கிற மாதிரி ப்ரொடியூசருக்கு வந்து ஒய்ஃபும் இருக்காங்க. அப்புறம் ஒரு ஒய்ஃப் பெஸ்டி கால் பண்ற மாதிரி தெரியுது. அந்த ஒய்ஃப் பெஸ்டி மாதிரி நெக்ஸ்ட் பார்ட்ல ஏதாவது ஒய்ஃப் பெஸ்டின்ற ஒரு இது டேர்ம் கொண்டு வர மாதிரி ஏதாவது ஐடியா இருக்கா?
இதை நான் யோசிக்கிறேன் சார். பார்த்து பண்ணோம்னா அவரே ஜோடி இல்லைன்னு என்கிட்ட கோபமா பேசிக்கிட்டு இருக்காரு. இதை என்கிட்ட ஐடியாவா சொல்லி ட்ரை பண்ணலாம் சார்.
Director sir, hello.
சொல்லுங்க சார்.
2021ல அற்புதம்னு ஒரு தெலுங்கு படம்.
Okay sir.
அதில் செல்போன் வந்து மின்னல் வரும்.
Okay sir.
மின்னல் வந்தோடனே அது பின்னாடி போயிடும். அந்த இது அதுலேருந்து எடுத்திருக்கீங்க.
Okay sir. நான் அற்புதமாக பார்க்கல சார், எனக்கு தெரியல. மேபி வந்திருக்கலாம், சிமிலர் தாட், தெரியல சார்.
சார், லெஸ்பியன் என்னும் ஓரின சேர்க்கை வந்து அதை எதிர்க்கிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அது ஒரு வாழ்க்கை முறை அல்ல, செக்ஸில் ஒரு வகை அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
சொல்லுங்க சார்.
நீங்கள் இதை ஏற்றுக்கிற மாதிரியே கதையை கொண்டு போயிருக்கீங்க.
ஆமாம் சார்.
உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை சார், நான் ஏற்றுக்கிறேன் சார். அதான் சொன்னேனே, ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவுங்களோட விருப்பு வெறுப்புகள் அவங்களோட உரிமை. அதை நாம இதான் சரி இதான் தப்புன்னு சொல்லி, இப்போ நீங்க தாடி வச்சிருக்கீங்க, தாடி வைக்கக்கூடாதுன்னு நான் சொன்னா சரியா சார்? அது உங்களோட உரிமை இல்லை, உங்களோட விருப்பு வெறுப்பு இல்லை. அது இப்போ அரிக்கும், குளிச்சுட்டு துவைக்கிறதுக்கு இதை தோட்டுறதுக்கு கஷ்டமா இருக்கும் அப்படிலாம் சொன்னா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு தானே நீங்க சொல்லுவீங்க. அதே மாதிரி தானே அவங்க. இப்போ நான் லெஸ்பியன், இப்போ நான் ஒரு கேன்னு வச்சுக்கோங்களேன், நான் கேவா இருக்கிறதுனால உங்களுக்கு என்ன அது பாதிப்பாக போகுது அப்படின்னு தானே நான் கேட்பேன். புரியுதுல உங்களுக்கு? ஸோ அது அவங்களோட உரிமை சார்.
அது ஒரு குடும்ப அடுத்தடுத்து சங்கிலி தொடர் மாதிரி போகணுமே, அது குறையுமே. அது அது மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி செஞ்சால் அடுத்தடுத்து அந்த குடும்பத்தின் சங்கிலி தொடர் வரணும்ல, அது குறையுமே.
எது சார்?
எப்படி?
இல்லை சார், அதான் நீங்க இப்போ கேட்குற கேள்வி வந்து ஒரு பெரிய டிஸ்கஷன். இதை நான் ஒரு வார்த்தையில பதில் சொல்ல முடியாது. அது உட்காந்து ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஒரு டிபேட்டாவே பேசக்கூடிய ஒரு டாபிக். ஸோ குடும்பம் இப்போ நிறைய பேர் அப்படின்னா ஒரு ஆணும் பெண்ணும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, நான் குழந்தை பெற்றுக்க மாட்டேன் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு வாழ்றாங்க. அப்போ கூட குடும்பம் தொடராது சார். அப்போ என்ன சொல்லுவீங்க?
அதான் அது தப்புன்னு சொல்லலாமே.
அதான் சார், அகைன் அப்போ ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் கல்யாணம் பண்ணிட்டு குழந்தை பெத்தே தான் ஆகணும் அப்படின்னு ரூல் கிடையாதுல்ல. நிறைய பேர் குழந்தை பெத்துக்காமலும் வாழ்றாங்கல்ல.
ரூல் இல்லை. உங்கள் அம்மா அப்பாவும் எங்கள் அம்மா அப்பாவும்.
விடுங்கண்ணா,
கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா எல்லாரும் குழந்தை பெத்துக்கணும்னு ரூல்லாம் கிடையாது சார். அக்ரிமெண்ட்டை காட்டுங்க சார். சார்
விடுங்கண்ணா, விடுங்கண்ணா.
இல்ல அக்ரிமெண்ட்லாம் இப்போ நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், என் ஒய்ஃபும் நானும் குழந்தை பெத்துக்கணுமா வேணாமான்றது நான் தானே சார் முடிவு பண்ணணும். அது ரூல் கிடையாதுல்ல. அது ஆமாமா, அதை ப்ரூவ் பண்ணிட்டாங்க. ஆமாம் ஆமாம். ஓ suppose yeah okay okay right right right. இல்ல ஓகே, இல்ல அது லீகல் தான். 377 ரூல்.
விக்னேஷ் சார்,
ஹலோ sir, இங்க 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 இங்க
ஓகே
உங்க படத்துல வந்து இல்ல 1900
சார், சார் இந்த பக்கம் இங்க.
சொல்லுங்க சார்.
இப்போ சினிமால பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒவ்வொரு படமும் ஓடுறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயமா இருந்துட்டு இருக்கு கடந்த சில வருடங்களா. சர்ச்சைக்குரிய கதைகளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது ஒரு பரபரப்பை கிரியேட் பண்ணும். இப்போ உங்க ஹாட்ஸ்பாட் 1க்கு வந்து ட்ரெய்லர் ஒரு பரபரப்பை கிரியேட் பண்ணதால தான் படத்துக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் உங்களுக்கு கிடைச்சது. அதனாலேயே இந்த படத்துலயும் சர்ச்சைக்குரிய 3 கதைகளை எடுத்துக்கிட்டு பண்ணீங்களா?
சர்ச்சைக்குரிய கதைகளை பண்ணக்கூடாதுன்னு கிடையாது இல்லை சார்.
இல்ல, பண்ணக்கூடாதுன்னு இல்லை, அது இது ஒரு ட்ரெண்டாவும் போயிட்டு இருக்கு.
அதனால தான் பண்ணீங்களான்னு கேக்குறீங்களா?
சில யங் டைரக்டர்ஸ் அப்படி பண்ணிட்டு இருக்காங்க. அதே ஃபார்முலா நீங்க ஃபாலோ பண்றீங்களான்னு கேட்கறேன். ஏன்னா இது ஒரு விவாதம் கிரியேட் பண்ணும்.
அதான் சார்.
இது இப்ப அப்படியான படங்கள் தான் அதிகமா வருது.
ம் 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 ஆமாம் சார். இப்போ ஹாட்ஸ்பாட் 1 ஒரு ஃபிளேவர்ல இருந்தது. ஸோ இப்போ ஹாட்ஸ்பாட் 2 அப்படின்னு நான் பண்ணும்போது லவ் ஸ்டோரி பண்ண முடியாதுல்ல. ஏன்னா ஹாட்ஸ்பாட் 1 பார்த்துட்டு 2 பார்க்க வர ஆடியன்ஸ் வந்து 1 என்ன ஃபிளேவர்ல இருந்ததோ அதே மாதிரி ஒரு ஃபிளேவர் தான் 2ல எதிர்பார்க்க போறாங்க. ஸோ அதே ஃபிளேவர்ல சர்ச்சைக்குரிய விஷயங்களை பேசலாம் அப்படின்னு நினைச்சு பண்ணதுதான் சார்.
இல்ல, ஒன்னோட கம்பேர் பண்ணும்போது அதுல ஒரு ஃபேமிலி டச் ஓரியன்ட் அப்படி இருந்தது. இதுல எல்லாமே வந்து உங்களுக்கு 3 டாபிக்குமே ஒரு கான்ட்ரவர்சியாவே தான் சுத்தி வருது.
ம்
அதுக்குண்டான சொல்யூஷனும் கொஞ்சம் முடிக்கும் போது அப்படியே கொஞ்சம் அலூஃபா முடிச்சுட்டு போற மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க.
Okay sir.
வெளிப்படையா அதுல ஒரு வெளிப்படைத்தன்மை இருந்தது ஃபர்ஸ்ட்ல.
தெரியலையே எனக்கு கேள்வி எப்படி சொல்றது. நான் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு என்ன அதை சொல்யூஷனா சொல்ல முடியுமோ அதை சொல்ல ட்ரை பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் கதையிலும் சரி, செகண்ட் கதையிலும் சரி. கடைசி கதையில சொல்யூஷன் கிடையாது, ஒரு காதலை பத்தி பேசியிருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு ஷாக்கிங்கான ஒரு எண்டு கொடுத்துருக்கோம். அதுதான் சார்.
Okay okay.
சொல்லுங்க ப்ரோ.
கள்ளக்காதலை அதிகமா ஆதரிக்கிறீங்களோ?
நான் இன்னும் நீங்க பேசலையே அப்படின்னு பார்த்தேன். லேட்டா பேசலாம், லேட்டஸ்டா.
இல்ல, அந்த கள்ளக்காதலுக்கு பயங்கரமா ஒரு பிலாசபிலாம் சொல்றீங்க.
கள்ளக்காதல சசிகுமார் சார் ஒரு டைலாக் சொல்லியிருப்பார்ல.
பின்னாடி இருந்து இவரு தான் எமோஷன் ஆவாருன்னு பார்த்தேன். இதுவே தப்பா இருக்குது, பொண்ணை லவ் பண்ற மாதிரி வருதேன்னு நினைச்சேன். பட் ஆனா அதை விட பெரிய குண்டு கூட இருக்கிற ஃப்ரெண்டு துரோகம் பண்ற மாதிரி ஒண்ணு வச்சீங்கல்ல.
ஓகே ஓகே, கேள்வி திரும்பி கேளுங்க சார். ஃபர்ஸ்ட் கேட்டீங்களா, கேளுங்க.
இல்ல, கள்ளக்காதல் தானா?
இல்ல சார், காதல் எது சார்? நல்ல காதல், கள்ளக்காதல் எல்லாமே காதல் தானே சார். அதான் மாதிரிதான். பட் அது சரியா தப்பான்றது அகைன் அவங்க உங்களோட அதுக்குன்னு கள்ளக்காதலை ஆதரிக்கிறேன் அப்படி எடுத்துக்காதீங்க.
இல்ல சார், ஒருத்தருக்கு துரோகம் பண்ணாவே அது கள்ள காதல் கணக்கு தானே சார் அது வருத்தம். அப்புறம் எப்படி சார் அது நல்ல காதல் எல்லாமே சொல்ல முடியும்?
அந்த ரெண்டு பேருக்கு அது நல்ல காதல் தானே. புருஷனுக்கு தான் அது கள்ளக்காதல், அவங்க ரெண்டு பேருக்கு அது நல்ல காதல் தானே.
அதே போல இப்போ இருக்க ஜென்ரேஷனையும் கொச்சையா தான் சொல்ல வரீங்க.
அந்த எந்த ஜெனரேஷனு?
அந்த பொண்ணு வந்து ஆல்ரெடி பாய் ஃப்ரெண்ட் செக்ஸ் வச்சுக்கலாமா பொண்ணு பார்க்க வரும்போது கேக்குது.
எந்த பொண்ணு?
அந்த
அந்த பொண்ணு ஏன் கேக்குது? அந்த வந்தவர் என்ன சொல்றாரு?
யாருன்னே தெரியாது.
பொண்ணுங்களுக்கெல்லாம் முடி வளர்க்க தான் தெரியும், முடிவெடுக்க எங்க தெரியும் அப்படின்னு கேக்குறாரு. என் பையன் நான் சொல்றதை தட்ட மாட்டான், உன் பொண்ணுகிட்ட என்ன கேட்டுக்கிட்டு நீ கல்யாணம் பண்ணி அப்படின்னு சொல்றாரு. அவரு மேல இருக்கிற கோவத்துல அந்த பொண்ணு அப்படி பேசுறா. அது எப்படி சார் தப்பாகும்?
இல்ல, நீங்க அதுக்கு எக்ஸ்ட்ரா டைலாக் கொடுத்தீங்களோ அப்படின்னு சொன்னா, லவ் ஸ்டோரின்னு ஒண்ணு வந்ததுல, அதுல இப்ப லேட்டஸ்டா வரும்போது அதுல பாட்டி சொல்லுவாங்க, பாட்டி போய் நீ இது பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா, ஓகே.
ஸோ இதுல வந்து இந்த பொண்ணு டைரக்டா அப்பா உக்காந்துட்டு இருக்கும் போதே கேக்குது, இவ்வளவு தெரியுமா? நம்ம தமிழ்நாட்டு பொண்ணுங்களை அப்படி கேட்க முடியுமா, கேட்கறாங்களா அப்படின்ற மாதிரி தோணுது.
கரெக்ட். இவங்க கேட்டதுக்கு தானே தம்பிராமையா சார் வந்து கிளைமாக்ஸ்ல பதிலடி கொடுக்குறாரு. இதுதான் கிளைமாக்ஸ் அப்படின்னு முடிச்சிருந்தேன்னா நீங்க சொல்றது கரெக்ட். அதுக்கப்புறம் சார் வந்து பேசுறாருல்ல, நீ சொன்னது தப்பு அப்படின்ட்டு அவர் ஏன் பேசுறாருன்னா, சில பேருக்கு சில விஷயத்த சொல்ற விதத்துல சொன்னாதான் புரியும், அதுவே நிதானமா சொன்ன அப்படின்ற மாதிரி சொல்றாருல.
அஸ்வின் ப்ரோ, நீங்க அண்ணன் கேட்கும் போது அசால்ட்டா சொல்லிட்டீங்க ஜாலியான்னு. பட் ஆனா அந்த டைலாக் உங்களுக்கு எவ்வளவு அளவுக்கு ஆழமா உங்களை காலி பண்ணுச்சுன்னு உங்களுக்கு தெரியும், குத்திச்சுன்னு தெரியும். பட் அந்த டைலாக்கே ஃபர்ஸ்ட் நீங்க அவருக்கு ஃபோன் பண்ணும்போது ஹாட்ஸ்பாட்டா அது அப்படி இருந்தது அப்படின்னு சொன்னீங்க. பட் உங்க நடிக்க வைக்கும் போது இந்த டைலாக் தான்டா அமர் சொல்ல போறான் அப்படின்னும் போது என்ன தோணுச்சுன்னு தான் கேட்கிறோம். அதே போல இப்போ நீங்க கதைகள்லாம் கேட்கும் போது தூங்குறீங்களா இல்ல முழிச்சுக்கிட்டீங்களா?
ஒரே ஒரு கேள்வி, நான் நேர்மையா கேட்ட நீங்க பதில் சொல்லுவீங்களா?
சொல்லுங்க, கேளுங்க.
நான் வந்து 40ங்கிறது ஜென்ரலா நான் சொன்ன ஒரு நம்பர். நான் அதுக்கு மேலேயும் கேட்டிருக்கலாம், அதுக்கு கம்மியும் கேட்டிருக்கலாம். இன்னைக்கு நீங்க எவ்வளவு கதை கேட்டாலும் நீங்க தூங்காம இருந்திருப்பீங்களா? நீங்க படத்துலயே நான் பாக்குறேன், தியேட்டர்ல அத்தனை பேர் தூங்குறாங்க. நாங்க யாரும் புண்படுத்துறதுக்காக யாரும் பேசுனது கிடையாது. நான் தெளிவாகவும் நான் அதுக்கான ஒரு வீடியோ நான் கொடுத்துட்டேன். நீங்க திரும்ப இப்போ இந்த இதுல வந்து படத்துக்கு வரும்போது நீங்க திரும்ப அதை பத்தி கேக்குறீங்கன்னா நீங்க தான் எனக்கு குத்த பார்த்துட்டே இருக்கீங்க.
குத்தல நாங்க, நீங்க எடுத்துக்கிட்ட விதம் இப்போ அந்த டைலாக்கே உங்களுக்கு இருக்கிறாங்க. அவ்வளவு போல்டா நீங்க நடிச்சிருக்கீங்க.
அது
இப்போ நீங்க முழிச்சுக்கிட்டீங்களா? இப்போ நடிக்கிறதுக்கான முன்னேற்றம் வந்துட்டு இருக்கீங்களான்னு தான் கேட்கணும்.
சார், நான் உண்மையே நான் வந்து நான் ஒரு ப்ராப்பர் ஆக்டர் நான் சொல்ல மாட்டேன். நான் கத்துக்கிட்டு தான் இருக்கேன். இன்னைக்கு நான் விக்னேஷ் கார்த்திக் கிட்ட அவர்கிட்ட நான் நிறைய கத்துக்கிட்டேன். நான் ஒர்க் பண்ற ஒவ்வொரு டேரக்டர்கிட்டயும் நான் கத்துக்கிட்டு தான் இருக்கேன். அது ஒரு endless process. I'm trying to be better actor.
Okay, cool cool cool. Vignesh, உங்களுக்கு Vignesh first ஸ்டோரியில வந்து ரெண்டு பெரிய நாயகன்கள் இறந்த உடனே அதான் அவங்க ரசிகர் இறந்துடுறாங்க. அதுக்கு வந்து அவங்க என்ன சொல்றாங்க, சாரி, அந்த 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 இடத்துல வந்து அவங்க ஃபேமிலியை வந்து தத்தெடுக்க சொல்றீங்க.
சார் கதையே சொல்லாதீங்க சார்.
எனக்கு வந்து இப்போ வந்து நீங்க பெரிய லெவல்ல வளர்ந்துட்டீங்க, சரிங்களா? நீங்க பெரிய ஹீரோ ஆயிட்டீங்க. ஹீரோ ஆயிட்டு உங்க சைட்ல இருந்து ஏதோ ஒரு தவறு நடந்து அது மாதிரி ஆயிடுச்சு. உங்க சைட்ல இருந்து நீங்க அந்த ஃபேமிலியை தத்தெடுப்பீங்களா?
நானா இல்ல, நான் அகைன் இதுக்கு பதில் சொன்னா கதையை ரிலேட்டடா பதில் சொல்ற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ
சரி, ஓகே.
சார், அது என்ன டிண்டர் எக்ஸ் சாலிகிராமம் ஒரு டைலாக் வருது, பொண்ணுங்களை ஏதோ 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 சொன்னீங்க.
டிண்டர் பம்பு சாரி இன்ஸ்டாகிராம் சாலிகிராமம், அது ஒரு ரைமிங் சார்.
இன்ஸ்டாகிராம் சாலிகிராமம்
இன்ஸ்டாகிராம் சாலிகிராமம்.
இல்ல, சாலிகிராமம் இப்ப நிறைய தம் அடிக்கிற பொண்ணுங்களை பாக்குறோம், அதை வச்சுதான் எழுதுனீங்களா அப்படின்னு கேக்குறேன்.
சார் இன்னும் எங்காவே இருக்கீங்கன்னு புரியுது. உம்மடிக்கிற பொண்ணுங்களா கல்ல படுறாங்க பாத்தீங்களா? ஆனா அஸ்வின் பத்தி கண்டிப்பா நான் இந்த படம் பண்றதுக்கு முன்னாடியே வந்து நிறைய பேர் வந்து இவரை பத்தி பண்ணுமா அப்படிலாம் சொன்னாங்க. ஆக்சுவலி நிறைய பேர் அதான் லென்த்தா போயிடும். நான் சக்சஸ் மீட்னு ஒன்று நடந்ததுன்னா அதுல லென்த்தா சொல்றேன். நீங்க நினைக்கிற மாதிரி அவர் கிடையாது, ஒரு டோட்டலா வேற மாதிரி உண்மையாவே.
டைரக்டர் சார், நீங்க தானு சாருக்கு வந்து நன்றி சொன்னீங்க, தெரி வந்து ரிலீஸ் ஆகலை அப்படின்னு. அது ஓகே, தேட்டர் கிடைக்கல.
ஆமா சார்,
ஆனால் மங்காத்தான்னு ஒரு படம் வருது, அதை ஏதாவது ஃபீல் பண்ணீங்களா?
மங்காத்தாவும் வராம இருந்தா நல்லா தான் இருந்திருக்கும். பட் ஆனா மங்காத்தா வந்து முன்னாடியே டேட் போட்டாங்க. ஸோ அதனால நாங்க கேட்க முடியாது. நாங்க வரலாம்னு நினைக்கும் போது தான் அவங்க தெரிய டேட் போட்டாங்கன்றதுனால அவங்க கிட்ட கேட்டோம் சார்.
அடுத்த படத்துல ரெண்டு ரசிகர்களையும் திட்ட மாட்டீங்க, அவரை மட்டும் திட்டுவீங்கன்னு நினைக்கிறேன்.
நாங்க எந்த ரசிகர்களை திட்டணும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு தெரியல.
ரெண்டு பெரிய ஹீரோ தானே.
நாங்க யாரையும் சும்மா கற்பனையா நினைச்சு திட்டணும் சார்.
சார் ஒரே நிமிஷம். ஆக்சுவலா மங்காத்தா தெரி ரெண்டும் வந்தா தான் நல்லா இருக்கும்னு நான் ஃபீல் பண்ணேன். அது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
இல்ல இல்ல இல்ல, அவரு சும்மா கற்பனையா பேசுறாரு, அதை கண்டுக்காதீங்க.
விக்னேஷ் விக்னேஷ்ஜி,
சொல்லுங்க சார். நன்றி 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 சார்.
விக்னேஷ்,
நன்றி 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 சார்.
விக்னேஷ்ஜி, இப்ப சொன்னீங்க அவர்கிட்ட ரெண்டு ஹீரோ, நீங்க எந்த ஹீரோன்னு யோசிச்சுன்னு சொன்னீங்க.
சொல்லுங்க சொல்லுங்கண்ணா. ஆமா
இப்போ உங்களுக்காக விட்டு கொடுத்துருக்காருல்ல, அந்த படத்தோட ஹீரோ தானே கலாய்ச்சிருக்கிறீங்க.
ஆமா,
சரி, திரைப்படத்தால அந்த பப்ளிக்கா போடுற விஜய் தானே கலாய்ச்சிருக்கீங்க.
அதான் அது நீங்க அப்படி நினைச்சீங்கன்னா நான் சார் ரஜினி சாரும் பபுள் கம் போட்டிருக்காரு.
இல்லையே, அந்த ஸ்டைல்ல போடலையே இது வரைக்கும்.
இல்ல சிவாஜி பார்த்தது இல்லையா நீங்க? சிவாஜி த பாஸ் அதுல போட்டிருக்காரு.
ஏன் கண்ண போட்டு தாங்க போட்டிருக்காரு.
இது சார் ரஜினி சார் பண்ணாததா சார் இது?
தளபதி மட்டும் தாங்க இப்படி பண்ணிருக்காரு.
இல்ல இல்ல இல்ல, அது உங்களோட கற்பனை.
சார். அவர் விஜய் கலாய்க்க மாட்டார் சார், விஜய் ரசிகர் அவரு.
சார்
சொல்லுங்க சார்.
சார், நடிகர்கள் வந்து தலைவர்களா மாறிட்டு இருக்காங்க, ரசிகர்கள்லாம் தொண்டர்களா மாறிட்டு இருக்காங்க. இந்த காலகட்டத்துல இந்த படம் வந்து இப்ப அரசியல் ஏதாச்சும் தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்களா?
அது படம் ரிலீஸ்க்கு அப்புறம் தான் தெரியும். தெரியலையே, தாக்கத்தை ஏற்படுத்துமா படுத்தாதான்றது எனக்கு தெரியாது. எனக்கு ஒரு கருத்து இருந்தது, அந்த கருத்தை அந்த படம் மூலமா சொல்ல ட்ரை பண்ணிருக்கேன்.
இந்த கதைக்கு பர்டிகுலரா அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டோரிக்கு மட்டுமே வந்து நிறைய சம்பவங்கள் உங்களை ஏதாச்சும் பாதிச்சுதா? இந்த கரூர் சம்பவம் மாதிரி ஏதாவது?
இல்ல சார், நாங்க இந்த கதையை வந்து 2024 மேவா ஜூனா, மே 2024 மேவோ ஜூனோ ஷூட் பண்ணிட்டோம் கதையை. 24 நான் சொல்றது போன வருஷம். எங்ககிட்ட ஃபுட்டேஜும் இருக்கு, அது பாத்தீங்கன்னா உங்களுக்கு டேட் முத கொண்டு ரஷ்ல பாத்தீங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம். ஸோ அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை. என் கதை எழுதுனது வந்து 2021 எப்பயோ எழுதி ரெஜிஸ்டர்லாம் பண்ணியாச்சு. ஸோ அதனால அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது.
சார், இன்னொன்று வந்து லெஸ்பியன் ரிலேஷன்ஷிப் வந்து பாத்தீங்கன்னா செக்ஷுவலா தான் ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பீங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து உங்க ஒய்ஃப் வந்து பாத்தீங்கன்னா பிசிக்கல் ரிலேஷன்ஷிப் ஸ்டார்ட் பண்றப்ப தான் வந்து பாத்தீங்கன்னா அது எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, லெஸ்பியனா வருது அப்படின்னு வருது. ஸோ லெஸ்பியன் வந்து வெறும் செக்ஸை மட்டும் தான் டிமாண்ட் பண்ணுது அப்படிங்க நினைக்கிறீங்க?
அவ்வளோ டீட்டெயில்டாலாம் சொல்லவே இல்லையே சார். அந்த இடத்துல எனக்கு ஒரு 5-10 நிமிஷம் தான் இருந்தது. அதுக்குள்ள அதை எப்படி சொல்ல முடியுமோ அப்படி சொல்ல ட்ரை பண்ணேன். So thank you thank you thank you sir, thank you.
Thank you, thank you, thank you so.
நன்றி நன்றி நன்றி.